அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் சித்திரை மாதம் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக அந்த ராசிகளை குறிப்பிடுகின்றேன். இது என்னுடைய கணிப்பு. ஜோதிட கணிப்பை பொறுத்தளவுக்கு, ராசி பலன்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். ஒவ்வொரு ஜோதிடரும் அவரவர் கற்ற ஞானத்தின் அடிப்படையில் கணிச்சு சொல்லுவாங்க. இது என்னுடைய கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் கருத்துப்படி நீங்கள் நடந்து கொள்ளலாம். நான் என்னுடைய கணிப்பை சொல்றதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்ற கூட்டிற்கிணங்க முருகப்பெருமான் கையில் இருக்கும் வெற்றி வேலின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிட்டால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. இந்த வேலின் சூட்சமங்களை, சூட்சம வழிபாட்டு முறைகளை மந்திரங்களுடன் இருபத்தி ஒரு பயிற்சிகளாக பதினோரு நாட்களில் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை வாட்ஸ்அப் குழு மூலமாக வருகின்ற அட்சய திருதி முதல் நாம் தொடங்க இருக்கின்றோம். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்காகவும் வேலுக்கு நடைபெறும் மகா சிறப்பு பூஜையில் சிறப்பு அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெறும். இந்த வேல் சங்கல்ப வகுப்புக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அட்சய திருதியை முப்பதாம் தேதிக்குள் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சித்திரை மாதம் சூரிய பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தின் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஐந்து ராசிகளை சொல்றேன். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் கவனமாக இருக்கணும். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னால பல முறை யோசனை பண்ணிக்கோங்க. ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னால பல முறை யோசனை பண்ணி பேசுங்க. யாருக்காச்சும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னால் இந்த வாக்கை நம்மளால காப்பாற்ற முடியுமா, நமக்கு அதுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி அதன் பிறகு வாக்கு கொடுங்க. யாருக்கும் முன்ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இந்த ராசிக்காரர்கள் வண்டி வாகன பயணத்தின் போது கவனமாக இருக்கணும். முன்பின் தெரியாதவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். கவனமாக செயல்பட்டால் போதுமானது. இது ஒரு எச்சரிக்கை பதிவே ஒழிய உங்களை பயமுறுத்தும் பதிவு அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம். மீண்டும் சொல்லுகின்றேன், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்கள் இந்த சித்திரை மாதத்துல மிக கவனமாக எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்லுகின்றேன், இது என்னுடைய கணிப்பு. அன்பு சொந்தங்களே, இது போன்று உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அட்சய திருதியை முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமது ஞான பீடத்தில் ஸ்ரீ சொர்ணலட்சுமி ஆகர்ஷண மகா ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள், ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்கள் வைத்து உயிரூட்டி பிரசாதமாக தரப்போறேன். இந்த நாணயம் உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் இருந்தால் பல மடங்கு சொர்ணவசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.